வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷப ராசியினருக்கு மாத பலன்கள். ஆடம்பர நாட்டம், கேளிக்கை, விருந்து, பிரயாணங்கள் அதிகமாக செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. வீட்டு விசேஷங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி அனுபவிப்பீர்கள். வாகன வசதி, புதிய அடுக்குமாடி குடியிருப்பு, வெளிநாட்டில் வாழும் உறவினர்கள் வருகை, விசேஷங்களில் விருந்துகளில் என கலந்து கொண்டு பரஸ்பரம் மகிழ்ச்சி பரிமாறி வலம் வரக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சடங்குகள், நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என ஒவ்வொன்றாக நிகழும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். அரசியல், அரசியல் சார்ந்த உதவிகள், வட்டார தொடர்புகள் வழியாக நல்ல காரிய சாதனை இந்த மாதம் ஏற்படக்கூடும். உங்கள் வாக்கிற்கு இளையவர் கட்டுப்பட்டு செயற்காரியமாற்றி உங்களை சிறப்பு கவனிப்புடன் உங்கள் காரியங்களை முடித்து கொடுப்பர். சிறிய பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். சுலப கடன் சிலர் பெறக்கூடும். மாமன், அத்தை, பங்காளிகள், வீட்டின் அருகில் வசிக்கும் அண்டை அயலார் போன்றவர்களுடன் நல்ல புரிதலுடன் செயல்பட வேண்டிய காலம். கருத்து வேறுபாடு காரணமாக மனஸ்தாபங்கள் எழக்கூடும். சிலருக்கு கைத்தொழில் புரிபவர்கள், தொழிற்சாலை அமைத்து தொழில் புரிபவர்கள் வகையில் விளம்பரம், செய்தி, பத்திரிகை, மீடியா போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு கடுமையாக உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணமாக இது இருக்கக்கூடும். தாய்க்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். வயது மூப்பு காரணமாக சிலர் இயற்கை எய்துவர். இதனால் மன சங்கட உளைச்சல் ஏற்படக்கூடும். வாக்கில் அதிகாரம் அதிகாரம் ஜொலிக்கும். கராராக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். குழந்தைகளுக்கான கல்வி, உயர்கல்வி, வேலை, வெளிநாடு வகை உயர்கல்வி போன்றவற்றை மனம் உவந்து ஏற்று செலவுகளை மனம் உவந்து தாராளமாக செய்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் மாணவர்கள் திறமையாக உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். இதனால் வெற்றி வசப்படும். உடல் நலம், உடல் ஆரோக்கியம், மருத்துவ ஆலோசனை போன்றவற்றை சிரமேற்கொண்டு பேணுங்கள். நல்ல உணவு, ஓய்வு தேவை. மூத்தோர், மருத்துவர், உங்கள் நலம் விரும்பிகள், அவர்களுடைய ஆலோசனைகளை பின்பற்றுங்கள். அதனால் அநேக நன்மைகள் உண்டாகக்கூடும். பிரயாணங்கள் வகையில் பூர்வீக இடங்களுக்கு சென்று குடும்பத்துடன் சென்று தங்கி வரக்கூடும். பூர்வீக வீடு, நிலம், பூமி பராமரிப்பு செய்ய வேண்டியதும் ஆயுள் காப்பீடு என செய்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி நண்பர்கள் வழியாக திடீர் பணப்புழக்கம் ஏற்படும். சிலருக்கு ஆயுள் காப்பீடு பணம், டெபாசிட் முதிர்வு தொகை, வங்கி டெபாசிட் பணம் என குடும்ப தேவைக்கு தேவையான நேரத்தில் சரியான தருணத்தில் கைக்கு வரக்கூடும். இதனால் செலவுகளை திட்டமிட்டு சமாளிப்பீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் நல்ல உதவிகளும் ஆலோசனையும் பெற்று அவர்கள் நல் வழிகாட்டுதல் படி நடந்து உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். தாராள பண உதவி பலரிடமிருந்தும் பல தருணங்களில் கிட்டக்கூடும். தொழில் வியாபார அபிவிருத்திக்கு நல்ல முறையில் அதை பயன்படுத்தி கொண்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். புதிய வியாபாரங்கள், புதிய வியாபார ஒப்பந்தங்கள், விவசாயம், தொழிற்சாலை உற்பத்தி வகையில் நவீனப்படுத்துதல், இயந்திரமயமாக்குதல், முன்னெடுத்து செல்லுதல் என கிரக நிலை சாதகமாக உங்களுக்கு இந்த ஜூலை இருபத்தைந்து இருக்கிறது. வரும் லாப வரவுகளை வருங்காலத்திற்கு சீரிய முறையில் திட்டமிட்டு முதலீடு செய்து வருங்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பாக இருக்க நடவடிக்கை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுதல் பிரார்த்தனை பலிதமாகட்டும். பிரார்த்தனைகள் செய்து நிம்மதி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.